கரூரில் அரஃபா சிக்கன் பார்க் என்ற உணவகத்தின் முன் நிறுத்தப்பட்டிருந்த காரின் 3 டயர்களில் காற்றை பிடுங்கிவிட்டதாக கூறி உணவக ஊழியர்களுடன் காரின் ஓட்டுநர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இதனால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டதை அடுத்து அங்கு சென்ற போலீசார் கார் ஓட்டுநரையும் காற்றை பிடுங்கிவிட்ட உணவக ஊழியரையும் காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்றார்.
ஒரு பேஷண்ட்டை கூப்பிட்டு நிப்பாட்டிட்டு போயிருக்கான். என்ன சார் பண்ண முடியும்? கேஷுவலாக பதில் சொல்கிறான் சார். ஒரு எமர்ஜென்சி அடுத்த ஹாஸ்பிட்டல் போகணும், அவன் வந்து எடுக்கிற மாதிரி சூழ்நிலையா இருந்திருந்தா இவன் பொறுப்பேற்றுக்குவானா சார்? நான் கடையில் உட்காடுறேன் சார், அவன் ஓனர் வரட்டும், பண்ணி அவங்க ரெக்கார்ட் பண்ணி நமக்கு தேவை வந்து டயர் தான்.
3 மணி நேரமா நிக்கிறேன் சார், யாருமே வரல சார்.
நான் கேட்கறது இன்னொரு பதில்.
3 மணி நேரமா நிக்கிறோம், 5 மணில இருந்து நிக்கிறேன் சார்.
ஹாஸ்பிட்டலை சுற்றி இந்த செயலை பண்ணியிருக்கான்.
இது வரைக்கும் யாருமே ஓனர் வராரு, ஓனர் வராருன்னு யாரும் வரல.
சிக்கன் பார்க் பக்கத்தில் வந்து எங்கள் பாஸ் காலையில் வந்து கார் புது கார் நிப்பாட்டி இருக்கும்போது அப்போ வந்து சிக்கன் பார்க் ஓப்பன் பண்ண கிடையாது. ஓப்பன் பண்ணியிருந்தாலுமே அவங்க கடைக்கு எந்த இடைஞ்சலும் இல்லாமல் தான் நிப்பாட்டி இருக்காரு. அதை வந்து 3 டயர்லையும் காற்று பிடுங்கி விட்டு காலையிலேருந்து கார் காற்று இல்லாமல் நிற்கிது. டயர் எல்லாமே டேமேஜ் ஆகி போச்சு. வந்து கேட்டதுக்கு அவ்வளோ அகராதியா, நீ இன்னொரு கார் கொண்டாந்து நிப்பாட்டு, இன்னொரு கார் நிப்பாட்டினாலும் நான் இப்படி தான் வந்து காற்று பிடுங்கி விடுவேன், காரை உடைப்பேன் அப்படின்னு ரொம்ப அநாகரிகமாக பேசக்கூடாத வார்த்தையில பேசி எல்லாமே ஒரு கேஷுவலாக ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டே பேசி கேட்கறதுக்கு எந்த ஒரு பதிலும் சொல்லலை. அதுக்கப்புறம் தான் நாங்கள் ஆஃபீஸ் ஸ்டாஃப் எல்லாம் வந்து இங்கே உட்காந்ததுக்கப்புறம் தான் சரியான பதில் வந்துச்சு. பதில் வந்தாலுமே நான் கேட்குற ஒரே கொஸ்டின், இங்கே இருக்கிற சிக்கன் பார்க் வச்சிருக்கிறது சுற்றிலுமே ஹாஸ்பிட்டல் இருக்கிற ரோடு எவ்வளோ பொல்யூஷன் கண்ட்ரோலாவாக இருக்காங்க, வரக்கூடிய பேஷண்ட்டுக்கு பாதிக்காது. ஒரு எமர்ஜென்சி ஹாஸ்பிட்டல் எமர்ஜென்சியில் கொண்டாந்து கார் நிப்பாட்டிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் போயிட்டு வராங்க, வேற ஹாஸ்பிட்டல் போகணும் அப்படின்னு ஒரு அவசர சூழ்நிலையில வரும்போது இவன் ஒரு காற்றை புடுங்கி விட்டு இருந்தானா அந்த உயிருக்கு யார் பொறுப்பு? இவ்வளோ பெரிய நிறுவனம் வச்சிருக்கேங்கிறேன், ஒரு பொறுப்பு இல்லாமல் பொறுப்புணர்ச்சியே இல்லாமல் பதில் சொல்றான். இதை வந்து கேட்டால் எதுவுமே பதில் சொல்ல கிடையாது. நீங்கள் டயரை நல்லா பார்த்துங்க, ஒரு காரு புது காரு எடுத்து ஒரு மாதம் கூட ஆகலை, அந்த காரோட என்ன வேல்யூ கொண்டாந்து நிப்பாட்டி வச்சிருக்கிறது, இவன் காற்றை பிடுங்குறான்னா ஒன்றும் உன் வியாபாரத்துக்கு இடைஞ்சலா, உன் கடைக்கு முன்னாடி நிப்பாட்டி இருந்தால் அந்த செயலை, அதுவுமே இந்த செயலை நீ செய்யக்கூடாது. கடைக்கு ஓரமாக நிற்கிற இதை வந்து நீ பிடுங்கி விட்டுட்டா அகராதி அப்படிதான் பிடுங்குவேன். இந்த காரை மட்டும் பிடுங்க கிடையாது, கண்டினியூவாக 4-5 பேர்த்தோட காரை பிடுங்கியிருக்காங்க. இப்போ சம்பவம் நடக்கும்போது தான் எல்லாருமே சொல்கிறாங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.